ரோகினி இல்லை கல்யாணி, முத்துவிடம் போட்டுடைத்த தினேஷ், வசமாக சிக்கிய ரோகிணி. Siragadikka Aasai சீரியலில் ரசிகர்கள் மிகவும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த சீன் தற்பொழுது வந்துவிட்டதே என்று சொல்லும் அளவிற்கு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ரோகிணி எப்படா மாட்டப் போகிறார் என்று காத்திருந்த ரசிகர்களுக்கு அந்த சீன் தற்பொழுது வந்துவிட்டது. சிறகடிக்க ஆசையில் ரோகிணியை தொடர்ந்து பிளாக்மெயில் செய்து வருகிறார் அவருடைய ஒட்டுமொத்த முழு வாழ்க்கையும் தெரிந்து கொண்ட தினேஷ். இந்த நிலையில் தினேஷை ஆட்களை வைத்து அடித்து விரட்ட சிட்டியை அணுகுகிறார் ரோகிணி. ஆனால் அப்படி ரோகிணி சிட்டி தனது அலுவலகத்திற்கு வரவழைத்து அடித்து மிரட்டிய போது அதில் ஒரு முறை தப்பித்து விடுகிறார் தினேஷ். தற்பொழுது மீண்டும் வந்து ரோகிணிக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பித்து விட்டார் தினேஷ். மீண்டும் தனக்கு தினேஷ் தொல்லை கொடுக்கிறார், அவரை மிரட்டி வையுங்க என சிட்டியை அணுகுகிறார் ரோகிணி. இந்த நிலையில் ஏற்கனவே மீனாவை சிட்டி தாக்கியதும் முத்து வந்து சிட்டியை அடித்து பின்பு இந்த விவரம் மீனா தம்பி சத்யாவுக்கு தெரிய வர சிட்டியுடன் சண்டையிட்டு சிட்டியை விட்டு விலகிவிட்டார் சத்யா. இதனால் சத்யா முத்துவை பழிவாங்குவதற்காக ரோகிணி மாமியாரின் பணத்தை திருடியது சத்யாதான், அந்த சிசிடிவி காட்சி முத்து செல்போனில் இருக்கிறது என்கின்ற தகவலை ரோகிணிக்கு தெரிவிக்கிறார் சிட்டி. அந்த வகையில் இந்த விஷயத்தை நீ வெளியில் கொண்டு வந்துவிடு, தினேஷ் உன் பக்கமே வராதபடி நான் செய்கிறேன் என்று உறுதியளிக்கிறார் சிட்டி. இதனைத் தொடர்ந்து ரோகிணி தன்னுடைய ஆட்டத்தை தொடங்குகிறார். பல்வேறு வழிகளில் சத்யா தன்னுடைய மாமியார் பணத்தை பறித்ததை எப்படியாவது குடும்பத்தினர் மத்தியில் உண்மையை போட்டு உடைத்து முத்துவையும் மீனாவையும் இந்த வீட்டை விட்டு வெளியே விரட்டுவதற்கு திட்டம் போடுகிறார் ரோஹிணி. அந்த வகையில் சிட்டி சொன்னது போன்று முத்து தொலைபேசியில் இருக்கும் அந்த சிசிடிவி காட்சியை எப்படியாவது வெளியே சமூக வலைதளத்தில் பப்ளிக் செய்துவிட வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறார் ரோஹிணி. ஆனால் அதற்கான வாய்ப்பு ரோஹிணிக்கு கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து என்னை தொடர்ந்து தினேஷ் பணம் கேட்டு ரோஹிணியை மிரட்டுகிறார் என மீண்டும் சிட்டியை அணுகுகிறார் ரோஹிணி. உங்களுக்கு நான் முத்து போனில் இருக்கும் வீடியோவை எடுத்து ரிலீஸ் செய்து விடுகிறேன், ஆனால் அதற்குள் தினேஷை மிரட்டி வையுங்கள் என சிட்டியிடம் ரோஹிணி சொன்னதும் தினேஷை மீண்டும் சிட்டி மிரட்டுவதற்கான பணியை தொடங்குகிறார். அப்படி தினேஷை அடிக்கும் பொழுது முத்து வந்து தினேஷை சிட்டியிடமிருந்து காப்பாற்றி அழைத்து செல்கிறார். அப்போது தினேஷிடம் எதற்காக உன்னை அடிக்கிறான் என்று கேட்டபோது ரோஹிணி பற்றிய மொத்த உண்மையையும் முத்துவிடம் போட்டுவிட்டு உடைக்கிறார் தினேஷ். இதனைத் தொடர்ந்து ரோஹிணி விஷயத்தை முழுவதும் அறிந்து கொண்ட முத்து, அது என் அண்ணன் பொண்டாட்டி தான், என் வீட்டுக்கு வாங்க என்று தினேஷை என் அன்பன் என்று தன் வீட்டிற்கு அழைத்து சென்று குடும்பத்தினர் மத்தியில் இவர் என்னுடைய நண்பர் என்று அறிமுகம் செய்து வைத்து ரோகிணிக்கு மிகப்பெரிய ஷாக்கை கொடுக்கிறார் தினேஷ். இதன் பின்பு குடும்பத்தினர் மத்தியில் ரோகிணி யார் என்கின்ற தகவலை தினேஷ் மூலம் தெரிவிக்க வைக்கிறார் முத்து. இதன் பின்பு ரோஹிணி குடும்பத்தினர் மத்தியில் தப்பிக்கவே முடியாமல் மாட்டி தவிக்கும் காட்சிகள் ஒளிபரப்பாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்கள் தின சேவல்.